வணக்கம் மக்களே, நான் உங்கள் Dr Naveen Thiyagu, orthopaedic doctor பேசுகிறேன். இந்த காணொலியில் நம்ம பொதுவாக எலும்பு மற்றும் மூட்டு பிரிவில் இருக்கக்கூடிய பிரச்சனை, நான் டாக்டர்ஸ் மத்தியில் பொதுவாக பார்க்கக்கூடிய பிரச்சனை, மக்கள் மத்தியிலையும் பொதுவாக இருக்கக்கூடிய பிரச்சனை, இதை பற்றி அதிகமாக சந்தேகமாகவும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூட்டுக்குள்ள ஸ்வெல்லிங், மூட்டுக்குள்ள தண்ணி சேர்ந்து இருக்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம இது எப்படி தண்ணி சேர்றது, முட்டிக்குள்ளே எப்படி இருக்குன்றதை பற்றி ஒரு சின்ன ஒரு மாடலில் காமிக்கிறேன். அடுத்தது அதுக்கான காரணங்கள் பற்றி சொல்கிறேன். Next red flags. Red ஃபிளாக்ஸ்னால் என்னென்ன முக்கியமான ஒரு பிரச்சனை, உடனே நம்ம மருத்துவர் அணுகி பார்க்கணும் அப்படின்றத பற்றி சொல்கிறேன். அடுத்தது மருத்துவர்கள் எப்படி ஒரு algorithm step by step எப்படி அணுகுமுறை பண்ணுவாங்க அப்படின்றத பற்றி சொல்கிறேன். லாஸ்ட்டாக Treatment methods, என்னென்ன மெத்தட்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். நான் சரி, வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நான் மூட்டை பற்றி நான் சில வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இப்போ இந்த மூட்டு வீக்கத்தை எப்படி இந்த மூட்டுல வந்து இந்த டெமான்ஸ்ட்ரேட் பண்ற சின்ன பலூன்ல ஊதி இது வச்சிருக்கிறேன் உங்களுக்கு புரியறதுக்காக. இதுதான் மூட்டினுடைய ஃப்ரண்ட் பகுதி. ஃப்ரண்ட் பகுதினா இப்போ மூட்டு சில்லு இருக்குது இல்லையா, அதான் மூட்டினுடைய ஃப்ரண்ட்டு. சைடில் அப்படியே திரும்பி பார்க்கணும்னா இதுதான் தொடை எலும்பு, இதுதான் கால் எலும்பு. ஸோ இந்த தொடை எலும்பும் அந்த கால் எலும்பும் மீட் பண்ற இடம் தான் மூட்டு. இதுக்கு முன்னாடி இருக்கிறது வந்து சில்லு. இதை சுற்றி இருக்க இந்த ஜாயிண்ட்டை சுற்றி இருக்கிற ஒரு கேப்பில் தான் இயற்கையாகவே குழகுழப்பு தன்மை உள்ள ஒரு Synovial Fluidன்னு ஒன்று இருக்கும். அது இப்போ நம்ம பார்க்க போகிற நிறைய டிஃப்ரெண்ட் காரணத்தினால வீங்கிடுச்சு அப்படின்னா, இப்படி இந்த பலூன் எப்படி வீங்கிடு பலூன் இருக்கு, அதே மாதிரி பெருசாக இந்த ஜாயிண்ட்ல வீங்கிக்கும். இந்த வீக்கம் ஏற்படுறதுல இந்த வீக்கத்துக்கு இடம் வந்து முட்டுல சந்துல நிறைய இடம் கிடையாது. அதனால பெரும்பாலும் என்ன ஆகும்னா சூப்ரா பெட்லார் பவுச்சுன்னு சொல்லுவோம். முட்டிக்கு மேலே உள்ள சந்து சுருக்கு பை மாதிரி ஒரு நல்ல ஒரு ஸ்பேஸ் ஒன்று இருக்கும். ஸோ எந்த தண்ணியாக இருந்தாலும் இங்கே வந்து முதல்ல முதல்ல வந்துட்ட பிறகு அப்புறம் நேராக அந்த பவுச்சில் போய் உட்காந்து படுறாங்க. ஸோ இந்த நாள் தான் தனியாக இன்னொரு பலூனை வச்சு நான் காமிச்சிருக்கேன். ஏன் சொல்கிறேன்னா, நம்ம முட்டிலேருந்து ஒரு நீர் எடுக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல இருந்தால் நம்ம எடுத்து டெஸ்ட் பண்ணி அனுப்புவோம் பெரும்பாலும். ஸோ இப்போ இந்த டெமான்ஸ்ட்ரேஷன் முடிச்சிட்டேன், முதல் பாடம் முடிஞ்சது. அடுத்தது நம்ம இந்த காரணங்கள், மூட்டு வீக்கம் குறுகிய காலத்துல வந்துதா நீண்ட காலமா வந்திருக்கா, நம்பர் 1. ரெண்டாவது வலியோட இருக்குதா வலி இல்லாம இருக்குதான்றதை வச்சு நிறைய ஒரு டிசிஷன் எடுக்க முடியும் மருத்துவராக. இந்த காரணம் என்னென்னு பார்ப்போம். நம்பர் 1 Trauma. ட்ராமான்றது நம்ம அடிபடுறதுனால வர பிரச்சனைகள். இப்போ ஷட்டில் விளையாடும் போது ஒரு பின்னாடி ஒரு முட்டியை வச்சுட்டு ஒரு ஷாட் எடுக்கும்போது முட்டி பக்கில் ஆகிறது, இல்லை கிரிக்கெட்டில் ஏதாவது கேட்ச் பிடிக்கிற போது ஃபீல்டில் நம்ம கீழே ட்விஸ்ட் ஆகிறது முட்டி, இல்லை ரன்னிங் ஓடும் போது கிரிக்கெட்டில் ஒரு க்ரீஸ்ல இன்னொரு க்ரீஸ் ஓடும் போது முட்டி ட்விஸ்ட் ஆகிறது, கபடி விளையாடும் போது கீழே உட்காந்து எந்திரிக்கும் போது முட்டி ட்விஸ்ட் ஆகிறது, இந்த மாதிரி ஒரு இன்ஜுரி அடிப்படுறதுனால, இல்லை ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட், ரோட்ல அடிப்படுறதுனால கீழே விழுந்துறதுனால, படிக்கட்டு ஏறி இறங்குறதுனால விழுறதுனால அடிபட்டு வீங்கிறது அப்படின்றது ட்ராமா சார்ந்த பிரச்சனைகள். அதாவது குறுகிய காலத்தில் ஷார்ட்டாக அடிப்பட்ட உடனே வரக்கூடிய பிரச்சனைகள். அதுலேயே வந்து சொல்லப்போனால் சில ஜவ்வு அடிபட்டதுன்னா இமீடியட்டாக வீங்கும், சில ஜவ்வு அடிபட்டதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒரு 48 நேரத்தில் வீக்கம் அதிகமாகலாம். அந்த மாதிரிலாம் பிரிவு இருக்குது. பட் பொதுவாக அடிபட்டு வர வீக்கம் வந்து ஜவ்வுக்குள்ள முட்டிக்குள்ள இருக்கிற ஜவ்வுல ஏதாவது ஒரு கிழிதல் ஏற்பட்டதுன்னா அந்த ஜவ்வுலேருந்து ரத்தம் கசிஞ்சு முட்டியில வீக்கம் ஏற்படலாம். இல்லை ஒரு ஃப்ராக்சர், ஒரு பிளவு ஏற்பட்டதுன்னா அந்த ஃப்ராக்சர்னுடைய சந்திலேருந்தும் வந்து பிளட்டு ரத்தம் கசிஞ்சு முட்டிக்குள்ள ஒரு பெரிய பலூன் மாதிரி வீங்கிடலாம். அப்போ நான் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த மாதிரி பலூன் மாதிரி வீங்கிடலாம். நம்பர் 2, இன்ஃப்ளமேட்டரி காசு. இன்ஃப்ளமேட்டரினா ஒரு ஒவ்வாமையினால வர்றது. இதை நான் சிம்பிளாக நான் பேஷண்ட் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். எப்படின்னா நம்ம உடம்பு எப்படி பிஹேவ் பண்ணோம், எப்படி நம்ம உடம்பு வேலை செய்யணும்னா அதுக்கு பிடிக்காம ஒரு விஷயம் நடக்குதுன்னா உடனே அதுக்கு ஒரு ரியாக்ஷன் கொடுக்கும், பதிலடி கொடுக்கும். எப்படின்னு பார்த்தோம்னா இப்போ அடுப்பாங்கறல நம்ம ஒரு புகை வருது அப்படின்னா அந்த அறைக்குள்ள நம்ம உள்ள போறோம்னா நம்ம எப்படி ரியாக்ஷன் ஆகும், கண்ணில் தண்ணி வரும், மூக்கில் தண்ணி வரும், இந்த மாதிரி தான் ரியாக்ஷன் ஆகுது. அதே போல தான் முட்டியில நான் பலூன் மாதிரி வீங்கி இருக்கிறது சொன்னேன் இல்லையா, உள்ள முட்டிக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை முட்டிக்கு பிடிக்காத மாதிரி நடந்துச்சுன்னா உடனே அது தண்ணி அதிகமாக சுரக்க ஆரம்பிக்கும், ஒரு எரிச்சல் மாதிரியான சினாரியோ. அப்படி நடக்கிற விஷயம்தான் இந்த இன்ஃப்ளமேட்டரி காசுல. நம்ம ரத்த சார்ந்த பிரச்சனைகள்ல ஃபார் எக்ஸாம்பிள் வாதத்தன்மை மாதிரி நம்ம ரத்தத்துல இருந்து அது மூட்டுல சாறு மாதிரி படிஞ்சு இல்லை மூட்டுக்குள்ள பிரச்சனையை உண்டு பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா அது வீக்கமா ஏற்பட்டு முட்டி வீங்கிடலாம். இல்லை சில யூரிக் ஆசிட் மாதிரி உப்பு கண்டென்ட் அதிகமாக இருந்ததுன்னு ரத்தத்துல அவங்களுக்கு gout இல்லைன்னா சூடோ கவுட்டுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான பிரச்சனை வர முட்டி வீங்கி இருக்கிற ப்ராப்ளம் வந்து இன்ஃப்ளமேட்டரி காசுன்னு சொல்லுவோம். மூணாவதா டிஜெனரேட்டிவ் காசு, முதுமை ஏற்படுறதுனால உள்ள சொரசொரப்பு நம்ம முட்டிக்குள்ள ஒரு ரஃப்னஸ் இருக்கிறதுனால அதுவே வந்து எரிச்சல் ஆயிட்டு நமக்கு முட்டி வீங்கிடலாம். அது நாலாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான காரணம் கூட, கொஞ்சம் எமர்ஜென்சியாகவும் பார்க்கக்கூடிய காரணம்னு சொல்லலாம். ஒன்றாவது இன்ஃபெக்ஷன். இந்த இன்ஃபெக்ஷன் அப்படின்றது ரெண்டு மூணு வகைப்படலாம். ஒன்று வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன். பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனில் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறவங்கள முட்டிக்குள்ள சீழு அது மாதிரி வந்துருச்சுன்னா ஒரு எமர்ஜென்சியாக நம்ம அதை ட்ரீட் பண்ணி எடுத்தாகணும். இல்லைன்னா முட்டியின் பாதிப்பு முட்டிக்குள்ளே இருக்கிற பஜ்ஜெல்லாம் வீணாயிடும். இல்லை கிரானிக்கா ரொம்ப நீண்ட காலமாக இருக்கக்கூடிய, முதல்ல சொன்ன என்ன நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் வந்து டிபின்னு சொல்லுவோம். அது கோல்டா, அதாவது ஒரு வாமாவோ இல்லை ஒரு ஹாட்டாவோ ரெட்டாவோ அந்த பாக்டீரியல் இது மாதிரி தெரியாது. அது மைல்டாக இருக்குது அப்படின்னா மைல்டாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கினே இருக்கக்கூடிய பிரச்சனைன்றதுனால டிபி இன்ஃபெக்ஷன் கீழே வரும். கடைசியாக இப்போது சில குழந்தைகளுக்கு வந்து அதாவது ஹீமோஃபீலியான்னு சொல்லுவோம். ஹீமோஃபீலியானா ரத்தம் உறைதல் தன்மை வந்து கம்மியாக இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுலபமாக ரத்தம் ப்ளீடிங் ஆகி முட்டிக்குள்ள வீங்கலாம். ஸோ இப்படி பலதரப்பட்ட கண்டிஷனில் இப்படி சிம்பிளாக ஒரு 4-5 பிரிவாக பிரித்து வச்சுக்கிட்டு நம்ம யூஸ்வலாக அதை அணுகுனோம்னா சிம்பிளாக நம்ம டயக்னோஸ் பண்ண முடியும். அடுத்தது எப்போ வந்து மக்கள் மருத்துவரையோ இல்லை மருத்துவமனையோ உடனடியாக நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னா இந்த 4 கண்டிஷன்ஸ் இருந்துச்சுங்கன்னா, ஒன்று மூட்டு வீக்கம், உடனே ஜுரமாக அடிக்குது அதிகமாக அப்படின்னா உடனே நம்ம மருத்துவரை அணுகி நம்ம பார்க்கணும். ரெண்டாவது, காலை ஊனி கீழே வைக்க முடியல, அப்படின்ற பிரச்சனை வந்துச்சுன்னா முட்டு வலினால தென் நம்ம உடனே பார்க்கணும். இன்னொன்று ரெட்டாக இருக்குது, முட்டி ரொம்ப ஷைனிங். அப்போ நம்ம பலூன் பார்த்தீங்கன்னா இப்போ நான் நைட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்தேன்னா ஷைனிங்காக இருக்கும். அந்த மாதிரி ஷைனிங்காக இருந்ததுன்னா முட்டி சுற்றி நல்ல வீக்கம் ஏற்பட்டுன்னு அர்த்தம். இம்யூனோ காம்ப்ரமைஸ்ட், இப்போ நம்ம உடல் எதிர்ப்பு சக்தி, இப்போ சுகர் கண்ட்ரோலாகவே இல்லை, இல்லை ஏதாவது டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிவிட்டு அதில் எதிர்ப்பு சக்தி வந்து கம்மி பண்ணுறதுக்கான medicine எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, அந்த மாதிரி கண்டிஷன்லாம் முட்டி உடனே வீங்கிருச்சு அப்படின்னா உடனடியாக மருத்துவர் அணுகி பார்க்கணும். ஸோ இந்த கண்டிஷன், இந்த 4 கண்டிஷனில் முக்கியமாக RED FLAGS, அதெல்லாம் ரெட் ஃபிளாக்ஸ்னால் இமீடியட்டாக நம்ம அணுகி பார்க்க வேண்டிய விஷயம். அடுத்தது நம்ம ஒரு Algorithm, அல்காரிதம்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மருத்துவர்கள் அணுவாக அப்படின்றத நான் இதில் விளக்குறேன், குயிக்காக விளக்குறேன். முதல்ல ஹிஸ்ட்ரி, நம்ம கிளினிக்கல் எல்லாரும் நம்ம பார்த்துருப்போம். ஓபிடியில் நீங்கள் ஒரு கன்சல்டேஷனுக்கு போறீங்க அப்படின்னா மருத்துவர் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்வியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காரணத்தை தேடியே அப்படியே போயிட்டு இருக்கும். என்ன நடக்குது, ஏன் அந்த மாதிரி நடந்ததுன்னு அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் மூலையில் அவங்க யோசிக்கிறதுல அவங்க அந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்பாங்க. இமீடியட்டாக நடந்ததா, அடிபட்டுச்சா, ஜுரம் அடிச்சுதா, இல்லை ஏதாவது உங்களுக்கு டயபெட்டிஸ் கண்ட்ரோல் எல்லாம் இருக்குதா அப்படின்னு சொல்லி பலதரப்பட்ட முக்கியமான கேள்விகள் நீங்கள் பதில் சொல்கிறத வச்சு நீங்கள் அவங்கள கைட் பண்ண முடியும் ஒரு டயக்னோஸ் பண்ணுறதுக்கு. அடுத்தது அவங்க மருத்துவர் முட்டியை பார்ப்பாங்க. முட்டியை பார்த்துட்டு நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி ரெட் ஃபிளாக் சிம்டம்ஸ்லாம் இருக்குதா, இன்னைக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்தா நாளைக்கு ரொம்ப பெருசாகிடும். சில முட்டி அடிபடும் போது முதல்ல ரொம்ப கம்மியாக இருக்கும், ஒரு நாள் கேப்பில் அடுத்த நாளே வந்து முட்டி நல்லா பெருசாக வீங்கின மாதிரி ஆகிடும். அவங்க அசஸ் பண்ணி பார்ப்பாங்க. இப்போ அடிபட்டு முதல்ல முட்டி வீக்கமாக இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த ட்ரீட்மெண்ட்டு. இப்போ இதுதான் முதல் ஸ்டெப், ஸ்டெப் 1. அடுத்த ஸ்டெப், ஸ்டெப் 2 வந்து பேட்டர்ன் ரெகக்னிஷனா. பேட்டர்ன் ரெகக்னிஷன்னா இப்போ ஒரு மூட்டு பிரச்சனை தானா, இல்லை பல மூட்டு பிரச்சனையா, இல்லை இது ஒரு அடிபட்டு ஹீமாட்ரோசிஸ்ன்னு சொல்லுவோம், ரத்த கசிஞ்சு உள்ள முட்டியில இருக்கக்கூடிய பிரச்சனையா, இந்த மாதிரியான பேட்டர்னை ரெகக்னைஸ் பண்றது. இப்போ ஹீமாட்ரோசிஸ் மாதிரி இருக்குதுன்னா முட்டிக்குள்ள இருக்கிற நம்ம பிளட் எடுத்துட்டு முட்டியை ஃப்ரீ பண்ணி விட்டுட்டு மேற்கொண்டு கசிவு அதிகமாக இருக்காமல் இருக்கிறதுக்கு கம்ப்ரெஷனால் டைட்டாக பேண்டேஜ் போடுவோம். நான் என்ன செய்வேன்னா, இப்போ நம்ம பிளட் எடுத்துறோம்ல, முட்டிக்குள்ளே ஃபுல்லாக ரத்தமாக இருக்குது, கசிஞ்சு இருக்குது அப்படின்னா பிளட்டை யூஸ்வலாக எடுத்துட்ட பிறகு அந்த பிளட்டு நம்ம பார்ப்போம். ஒரு லைட்டை அடித்து பார்த்தோம்னா அதில் நம்ம ஃபேட் குளோபியூல்ஸ் சின்ன சின்ன என்ன மாதிரி பார்ட்டிகல்ஸ் யூஸ்வலாக இருந்துச்சுன்னா அது பெரும்பாலும் ஏதாவது ஃப்ராக்சர் உள்ள இருக்கக்கூடிய தன்மையை குறிக்கலாம். மோஸ்ட்லி அது ஜவ்வு பிரச்சனையாக இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஜவ்வு பிரச்சனையில இது ரொம்ப வேகமாக பிளட் கசியுது அப்படின்னா பெரும்பாலும் இது வந்து ஏசிஎல் ஜவ் டேர், இல்லை முக்கியமான பெரிய ஜவ் சொல்கிறேன், ஏசிஎல் ஒரு முக்கியமான பெரிய ஜவ் முட்டியில் அந்த ஜவ் கிழிஞ்சிருந்தா இம்மீடியட்டாக வீக்கம் ஏற்படும். இல்லை மெனிஸ்கஸ் மட்டும் பாதிப்பாக இருந்ததுன்னா இப்போ ஒரு நாள் 24 மணி நேரம் 48 மணி நேரத்துக்குள்ள வீக்கம் ஏற்படலாம். இந்த மாதிரி பேட்டர்ன் ரெகக்னைஸ் பண்ணுறது. அடுத்தது எந்த வித அடியும் படாம சிங்கிள் ஜாயிண்ட், ஒரே ஒரு ஜாயிண்ட் இன்வால்வ்மெண்ட் இருக்குது அப்படின்னா உடனே நம்ம அலாரம் அடிக்கிற மாதிரி டாக்டர்ஸ் மத்தியில் ஒரே ஜாயிண்ட்டு சிங்கிளாக வீங்கி இருக்குது, அதுக்கு கூட ஏதாவது ஃபீவர் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அது ஒரு இன்ஃபெக்ஷனா, அப்படின்னு இருக்கும். இல்லை நான் சொன்ன யூரிக் ஆசிட் ப்ராப்ளம்லாம் ஏதாவது யூரிக் ஆசிட் உள்ள டெபாசிஷன், கிறிஸ்டல் டெபாசிஷன் மாதிரி ஆனதுனால வர வீக்கமா அப்படின்றது. மூணாவது, ரெண்டு மூட்டுமே வீக்கமாக ஏற்படுது அப்படின்னா இது தேய்மானத்தினால இருக்கலாம், இல்லை வாதத்தன்மையினால இருக்கலாம். குயிக்காக ஒரு 3 பேட்டர்ன் ரெகக்னைஸ் பண்ண, ரத்தம் கலந்து இருக்கிறது ஒரு ஜாயிண்ட் மட்டும்தானா இல்லை ரெண்டு ஜாயிண்ட் இன்வால்வ்டாக இருக்குதா அப்படின்றத வச்சு இந்த பேட்டர்ன் ரெகக்னைஸ் பண்ணுறது. ஸ்டெப் 3, இந்த ஸ்டெப்பில் இமேஜிங் எடுப்போம். எல்லாருக்கும் தெரியும், நீங்கள் ஒரு ஆர்த்தோவில் போனீங்கன்னா ஒரு ஆர்த்தோ டாக்டர் பார்க்கும்போது அடுத்த கட்டமாக முதல்ல பண்ணுற டெஸ்ட் தான் பண்ணுவோம். இப்போது எக்ஸ்ரே தான் முதல்ல எடுத்து பார்ப்போம். எக்ஸ்ரே எடுக்கிறதுல முட்டியில் வேறு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குதா, ஜாயிண்ட்ல கேப் இருக்குதா, தேய்மான பிரச்சனைகள் இருக்குதா அப்படின்றதெல்லாம் நம்ம பார்ப்போம். இன்னொன்று முட்டு ஏதாவது விலகி இருக்கிற ஜம்ப் ஆகி ஏதாவது தெரியுதா, இல்லை ஜம்ப் ஆன சில சமயத்தில் ஜம்ப் ஆன மாதிரியே சில சமயத்தில் அக்யூட்டாக வருவாங்க, அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்குதா, இல்லை ஃப்ராக்சர் அந்த மாதிரி ஏற்பட்டிருக்குதான்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அடுத்தது மூட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு டிஃப்ரெண்டான அல்ட்ராசவுண்ட் இருக்குது. அந்த அல்ட்ராசவுண்ட் மூலியமாக பார்க்கும்போது இந்த வீக்கத்தை நம்ம உள்ள நம்ம ஸ்கேன்லேயே பார்க்கலாம். எவ்வளோ தூரம் வீக்கம் இருக்குது, எவ்வளோ கண்ணி இருக்குது, எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்றத நாம் பார்க்க முடியும். அப்புறம் எம்ஆர்ஐ எடுக்கிறதுன்றது துல்லியமாக உள்ள எந்தெந்த ஜவ் கிழிதல் கிழிஞ்சிருக்குது அப்படின்றத நம்ம கணிச்சிட்டு ஸ்டெப் 4ல என்ன செய்வோம், இந்த பலூன் மாதிரி வீங்கி இருக்கிற இடத்துல ஊசி மூலியமா அல்ட்ராசவுண்ட் பார்த்துக்கிட்டு அல்ட்ராசவுண்ட் கைட் பண்ணிட்டு இந்த ஊசி மூலியமா உள்ள இருக்கிற நீர் மட்டும் எடுத்து டெஸ்ட்டுக்கு அனுப்போம். டெஸ்ட்டுக்கு அனுப்போம்னா அதுக்கு பேர் ஆர்த்ரோசென்டசிஸ் சொல்லுவோம். இந்த ஃப்ளூயிட் எடுத்து அனுப்புவோம். இந்த ஃப்ளூயிட் பேர் Synovial Fluid. இந்த சைனோவியல் ஃப்ளூயிடை நம்ம எடுத்து அனுப்பி ஒன்று மைக்ரோஸ்கோப்பில் பாக்டீரியா ஏதாவது தெரியுதா, ஒரு டை போட்டு கிராம் ஸ்டெயின் சொல்லுவோம், அதை டை போட்டு பார்ப்போம். இல்லை இதில் வந்து ப்ரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குதா, இல்லை குளுக்கோஸ் கண்டென்ட் அதிகமாக இருக்குதா, குறைஞ்சிருக்குதா அப்படின்றத வச்சு பார்ப்போம். ஸோ இதுதான் ஸ்டெப் 4. அடுத்தது ஸ்டெப் 5 வந்து பிளட் டெஸ்ட். பிளட் டெஸ்ட் எழுதி கொடுக்கறதுல யூஸ்வலாக பொதுவாக வந்து இந்த மாதிரி கண்டிஷன்ஸில் வரவங்களுக்கு நம்ம ஸ்பெசிஃபிக்காக சில டெஸ்ட் இருக்கும். ஸ்டாண்டர்டாக முதல் டெஸ்ட் வந்து ஆர்த்தோவில் சிபிசி, இஎஸ்ஆர், சிஆர் இந்த 3 இருக்கும். இஎஸ்ஆர் சிஆர்பி என்ன டெஸ்ட்டுன்னு உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்க் இதில் போடுற பார்க்குறேன், இல்லை அந்த வீடியோ எடுத்து முடிகிறப்ப நான் போட சொல்கிறேன். அந்த இஎஸ்ஆர் சிஆர்பி எப்படி ஒரு கைட்லைன் கொடுக்கும், இன்ஃபெக்ஷனை பற்றின கைட்லைன்ஸ்னால் அது சுலபமாக கொடுக்கும். இல்லை இந்த யூரிக் ஆசிட் ப்ராப்ளம் ரத்தத்தில் எடுப்போம். சில பேர் பார்த்தீங்கன்னா யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்கும். இப்போ யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்கும் முட்டி வீக்கம்னா அவங்களுக்கு gout இருக்குது அப்படின்றத எடுப்போம். இல்லை rheumatoid arthritis வாதத்தன்மை இருக்குது, ஆர்ஏ ஃபேக்டர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஆர்ஏ ஃபேக்டர்ஸ் அதிகமாக இருந்து பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா ஸோ வாதத்தன்மையினால வீக்கம் வருது அந்த மாதிரி கன்க்ளூட் பண்ணோம்னா மேற்கொண்டு சில டெஸ்ட் இருக்குது. ஆன்டிசிபின்னு ஒரு டெஸ்ட் இருக்குது, ஏஎன்ஏன்னு சொல்லிட்டு டெஸ்ட் இருக்குது. இந்த டெஸ்ட்லாம் அடுத்தது பண்ணிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டுக்கு போவோம். சப்போஸ் இன்ஃபெக்ஷன் மாதிரி நம்ம சஸ்பெக்ட் பண்ணுறோம்னா அதை நம்ம எடுத்து அந்த நீர் அந்த பிளட்டு வந்து எடுத்து பிளட்லேயே கல்ச்சரும் சில சமயத்தில் பண்ண வேண்டியது இருக்கும். இதுமே இது பிளட்டு தரணும். இதுதான் ஸ்டெப் 5. ஸோ இந்த 5 ஸ்டெப்பு மூலியமாக தான் நம்ம ஒரு அல்காரிதமிக்காக டாக்டர்ஸ் மனசில் ஒர்க் பண்ணோம் இது என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. சரி, இப்போது கடைசி பாகத்துக்கு வரும். என்ன ட்ரீட்மெண்ட்? இப்போ ட்ரீட்மெண்ட் வந்து என்ன காரணமோ அதான் ட்ரீட்மெண்ட். அதை வச்சு தான் நம்ம என்ன ட்ரீட்மெண்ட். எல்லாத்துக்கும் ஒரே மாத்திரை கொடுக்கறது ட்ரீட்மெண்ட் இல்லை. இப்போது முதல் அடிபட்டு இருக்குது, அடிபட்டு வராங்கன்னா ரைஸ், RIC, என்னுடைய முதல் வீடியோ நம்ம சேனலில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே போட்டதில் RICன்னு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அது ரெஸ்ட்டு, ஐஸ், கம்ப்ரெஷன், எலிவேஷன். இந்த ரெஸ்ட் கொடுக்கணும், ஐஸ் வைக்கணும், ஒரு நல்ல கம்ப்ரெஷன் பேண்டேஜ் போடணும், காலுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துலையோ பாதுகாப்பாக வச்சுக்கணும், கொஞ்சம் தூக்கி வச்சுக்கணும். இது நம்ம ஸ்டாண்டர்டாக எந்த அடிப்பட்டாலும் இதுதான் ரைஸ்ன்ற மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணிட்டு, அடுத்தது எந்த ஜவ்வு கிழிஞ்சிருக்குது இல்லை என்ன ஃப்ராக்சர் ஆயிருக்குன்றதை பொறுத்து ட்ரீட்மெண்ட் பண்ணணும். இப்போ ஃப்ராக்சர்னா surgery பண்ணி ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது இருக்கும். மேஜரான ஜவ்வு கிழிஞ்சிருக்குதுன்னாலும் அதை surgery பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி ஆர்த்ரோஸ்கோபி மூலியமாக, பெரும்பாலும் ஆர்த்ரோஸ்கோபி மூலியமாக அதை சரி செஞ்சுக்கிற பாரு. ஸோ ஆர்த்ரோஸ்கோபி பண்ணி அதை நம்ம சரி பண்ணிட்டோம்னா அந்த வீக்கம் இந்த மாதிரி பிரச்சனை திரும்ப வராது, நமக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அடுத்தது இப்போ சப்போஸ் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, இந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், சீழ் முட்டி ஃபுல்லாக சீழ் இருக்குது அவங்களுக்கு அப்படின்னா இமீடியட்டாக நம்ம அந்த சீழ் வெளியில் எடுத்தாகணும். எமர்ஜென்சியாக ஜாயிண்ட்டு ட்ரைனேஜ் பண்ணுவோம். அந்த ட்ரைனேஜ் பண்ணால் அது ஜாயிண்ட்டில் உள்ள சீழெல்லாம் வெளியில் எடுத்துட்டு அவங்களுக்கு நம்ம ஆன்டிபயோட்டிக்ஸ், இல்லை கிருமியை வந்து சரி பண்ணுறதுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் ரத்த குழாய் மூலமாக, ஐவி மூலமாக, குளுக்கோஸ் பாட்டில் எழுதுல அந்த மாதிரி ஐவி மூலியமாக நம்ம கொடுப்போம். இல்லை சின்ன வயல்ஸ் மூலியமாக கொடுப்போம். அது மாதிரி கொடுக்கும்போது இந்த இன்ஃபெக்ஷன் சரியாயிட்டு கண்ட்ரோல் ஆகிட்டு அந்த முட்டி பாதுகாப்பாக திரும்ப நார்மல் பொசிஷனுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு எமர்ஜென்சியாக ஒழுங்காக பண்ணும்போது கண்டிப்பாக அது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். தென் gout, யூரிக் ஆசிட் ப்ராப்ளம்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா முதல்ல என்எஸ்ஐட்ஸ், என்எஸ்ஐட்ஸ்னா நான் ஸ்டீராய்டல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ரக்ஸ். ஸ்டாண்டர்டாக நம்ம ஆர்த்தோபெடிக்ஸில் போனால் அந்த medicines கொடுப்பாங்க. அந்த என்எஸ்ஐட்ஸ் கொடுத்துட்டு யூரிக் ஆசிட் கண்டென்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கொல்சிசின்னு சொல்லிட்டு medicine இருக்குது, அலோபியூரினால்னு சொல்லிட்டு medicines இருக்குது, கார்டிகோஸ்டீராய்ட்ஸ், ஸ்டீராய்ட்ஸ் medicines கொஞ்சம் கொடுப்பாங்க தேவைப்பட்டதுன்னா. இந்த மூலியமாக நம்ம அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலாம். அது மட்டும் இல்லாமல் தண்ணி நிறைய குடிக்கிறது, இந்த பியூரின் டயட் சொல்லுவோம், ஹை பியூரின் டயட் அவாய்ட் பண்ணுறது மூலிமா அந்த கவுட்டில் சின்ன சின்ன ஹைப்பர் அதிகமாக யூரிக் ஆசிட் ஆகாமல் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா இந்த கவுட்டினுடைய பிரச்சனை மூட்டு பாதிப்பு வராமல் பாதுகாத்துக்கலாம். அடுத்தது osteoarthritis, மூட்டு தேய்மானம். ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்னா தேய்மானம். இப்போ ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸில் உடல் எடை அதிகமாக இருக்குது அப்படின்னா உடல் எடை குறைக்கிறது நல்லது. இப்போ முட்டியில் சதெல்லாம் வீக்காக இருக்குது முட்டி சுற்றினா அவங்களுக்கு முட்டியை ஸ்ட்ரென்தன் பண்ணுறது நல்லது. அதுலேயும் என்எஸ்ஐட்ஸ்ன்னு வரும். வயசுக்கு ஏற்ற மாதிரி வயசு அதிகமாக இருக்குதுன்னா நம்ம என்எஸ்ஐட்ஸ் பெரும்பாலும் அவாய்ட் பண்ணுவோம். அவங்க வந்து அசிட்டமினோஃபென் சொல்லிட்டு பேராசிட்டமால் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான medicines போவோம்.
ஷார்ட் டேர்ம் பெனிஃபிட்டுக்கு சம்டைம்ஸ் ஸ்டீராய்ட்ஸ் நம்ம முட்டிக்குள்ளே கொடுப்போம். ஸோ இது ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ்க்கு. இப்போ இன்னொரு பிரச்சனை, இப்போ வாதம், rheumatoid arthritis, சரங்கினின்னு சொல்கிறோம், இல்லை கீழ்மூட்டு வாதம்னு சொல்கிறோம். அந்த மாதிரியான பிரச்சனை இருந்ததுன்னா அதுக்கு டிமார்ட்ஸ் சொல்லிட்டு டிசீஸ் மாடிஃபைங் ஆன்டிருமேட்டிக் ட்ரக்ஸ் அப்படின்ற குரூப் ஆஃப் medicines இருக்குது. அந்த medicines ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டு, பயாலஜிக்ஸ்ன்னு சொல்லிட்டு இன்னொரு medicines குரூப் ஆஃப் medicines இருக்குது. அந்த medicines தேவையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு காரணத்துக்கும் ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட்டை நம்ம கரெக்டாக தாமதம் பண்ணாமல் உடனடியாக என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணுமோ, எந்தெந்த கண்டிஷனுக்கு நம்ம எடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா இந்த பிரச்சனையை நம்ம குணப்படுத்த முடியும். அது சில அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் என்னன்னா, இந்த மூட்டு பிரச்சனை நமக்கு உடனே போயிடுமா, திரும்ப வராதா அப்படின்னு கேட்பாங்க. இது கேட்டிங்கன்னா சில சமயத்தில் எல்லாருக்குமே எல்லா ரீசன்ஸ்க்கும் ஒரே மாதிரி பதில் சொல்ல முடியாது. இதுக்கு என்ன காரணமோ அதை பொறுத்து தான் இருக்கும். மூட்டு தேய்மானத்தினால வர வீக்கம்னா, தேய்மானன்றது நம்மளுடைய வயசாகிறதுனால ஒரு அது ஒரு வயசாகிறதுனால ஒரு பகுதி, அந்த பேட்டர்ன், அந்த ஒரு ப்ராசஸ், அந்த ப்ராசஸ் நடக்கக்குள்ள அவங்களுக்கு மூட்டு தேய்மானத்தோட வர மூட்டு வீக்கம் அடிக்கடி வந்து வந்து போவோம். அது it's bound to happen again. திரும்ப திரும்ப வரலாம். இந்த 14 நாளுக்குள்ளாவே கொஞ்சம் கொஞ்சம் மூட்டு வீக்கம் வந்து வந்து போகலாம். அன்டில் ரொம்ப அவங்க மோசமாயிட்டு இந்த மாதிரி இருந்து எக்ஸ்ரே எடுத்து பார்க்கக்குள்ள வேற நம்ம புது joint replacement அந்த மாதிரி நம்ம பண்ணோம்னா வழிய அவங்களுக்கு மூட்டு வீக்கம் வந்து வந்து போகலாம். இன்னொன்று, மூட்டு எஃப்யூஷன் வந்து வலி அப்படின்றது சில பேர் கேட்பாங்க. எல்லா மூட்டு எஃப்யூஷனும் வலி இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில பார்த்தீங்க, சில சமயத்தில் பேஷண்ட்ஸே வந்து வீட்லேயே அப்சர்வ் பண்ணுவாங்க, வீக்காக இருக்கும், பட் வலி இல்லாமல் இருப்பாங்க. அது வயசாகிறதுனால கொஞ்சம் மூட்டு வீக்கம் இருக்கிறவங்களும் அப்சர்வ் பண்ணி விட்டுருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. சில மூட்டு பிரச்சனைகள் இப்போ பார்த்தீங்கன்னா gout இருக்கிறவங்க, யூரிக் ஆசிட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அக்யூட் எபிசோட்ஸ் சில சமயத்தில் வரும். அக்யூட் எபிசோட்ஸ்னா சடனாக மூட்டி வந்து பயங்கரமாக வலி கொடுக்குறோம், அந்த மாதிரியான பிரச்சனை சடனாக வருவாங்க. ஸோ சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த வலி கொடுக்கறதோ வலி கொடுக்காததோ. ஆனால் சில கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இப்போ டியூபர்குலோசிஸ் மாதிரி இந்த கண்டிஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் ஒன்றுமே வலி கொடுக்காது, அப்படியே சைலண்ட்டாக இருந்துட்டு மைல்டாக வீக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ரெட்னஸ், Red flags மாதிரி சிம்டம்ஸும் இருக்காது. அது நம்ம சந்தேகத்தின் பேரில் பார்க்கும்போது தான் அதை நம்ம துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும். ஸோ இப்படி சில சில அடிஷ்னல் கொஷின்ஸு பேஷண்ட்ஸ் கேட்கறதுக்கு இந்த அதுவும் அதுக்கு பதில் சொல்லியிருக்கேன். முக்கியமாக சொல்ல போகிறோம், கடைசியாக சொல்ல போகிற விஷயம், மூட்டிக்குள்ளே தண்ணி இருக்குது, அதை எடுக்கணுமா எடுக்க வேணாமான்னு சொல்லிட்டு அந்த டிசிஷனை எப்படி மருத்துவர்கள் எடுப்பாங்க, எப்படி எடுக்கும்போது உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டை அணுகுமுறையில் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது உங்களுக்கு குணமாகக்கூடிய வாய்ப்புகள் என்னென்ன இருக்குது, எந்தெந்த கண்டிஷன் இருக்கும், எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுத்தான்றதை பற்றி இந்த வீடியோவில் போட்டேன். அதை டைம்லி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறது மூலிமா இந்த பிரச்சனை வெளியில் வரலாம். இந்த சேனல், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கும் உங்களை சொந்தக்காரங்களுக்கும் அனுப்பிச்சு ஷேர் பண்ணி அவங்களையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்க நம்ம சேனலை. வணக்கம்.